Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து தலப்பாக்கட்டி ஸ்டைல் மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து 3/4 கிலோ அளவு நான் மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக 3/4 கிலோ சீரக சம்பா ரைஸை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை மட்டும் சும்மா ட்ரெயின் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். சீரக சம்பா ரைஸ்க்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்னு தேவையில்ல, வாஷ் பண்ணி தண்ணியை ட்ரெயின் பண்ணாலே போதும். காமனாகவே எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ட்ரை பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் நான்வெஜ்ஜில் வந்து சொல்லவே வேண்டாம், நம்ம நிறைய ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மட்டனை விட சிக்கனில் அதிகமாக ட்ரை பண்ணலாம். மட்டனில் வந்து தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதுலேயும் இந்த டைம் செஞ்ச தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து சூப்பராக வந்திருந்தது. டேஸ்ட்லாம் வந்து வேற லெவலில் இருந்தது. இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறது நான் வீட்லேயே வந்து ஹோம்மேடாக பண்ண அந்த பிரியாணி மசாலா தான். ஓகே, வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்து வந்து இதோட அரைச்சிக்குங்க. இதுவும் வந்து உங்களுக்கு பிரியாணிக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது மட்டன்றதுனால நம்ம குக்கரில் வந்து பாயில் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பண்ணணும் இல்லையா? ஸோ மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு என்னென்ன ஸ்பைசஸ்லாம் போடுவோமோ அது எல்லாத்தையுமே நான் வந்து மட்டன்லேயே போட்டு வேக வச்சிடுறேன். மீன்ஸ் பட்டை, கிராம்பு, அது எல்லாமே நீங்கள் என்னென்னலாம் வந்து பிரியாணிக்கு ஸ்பைசஸ் ஆட் பண்ணுவீங்களோ அது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் மட்டும் அதில் சேர்த்துக்குங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மட்டன் பீசஸில் வந்து காரம் இறங்கணுன்றதுனால நான் இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன். உப்பு வந்து சும்மா ஒரு ஹாஃப் ஸ்பூனோ இல்லை 1 ஸ்பூனோ நீங்கள் போட்டுக்குங்க. ஆனால் எல்லாமே கணக்கு வச்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பிரியாணிலையும் வந்து காரம் உப்பு எல்லாமே வந்து சேர்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டு வச்சிடலாம்.
சரி, போதும் போதும். சரி சரி சரி.
பபுமா வந்து நல்லா ட்ரெயின் ஆயிட்டான். நம்ம என்ன சொன்னாலும் அப்சர்வ் பண்ணிக்கிறான். ஸோ இந்த பிரியாணிக்கு வந்து சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்குற நம்ம பிரியாணி மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாமா? இந்த மசாலா வந்து நம்ம பிரியாணிக்கு மட்டும் இல்லை, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புலாம் செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம வெஜ் பிரியாணி செஞ்சாலுமே இது வந்து சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் பிரியாணி, பன்னீர் பிரியாணி எல்லாத்துக்குமே வந்து இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா செய்கிறதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க.
மற்றது எல்லாமே மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கசகசா, இது எல்லாமே வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு பேன் நல்லா ஹீட் பண்ணிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு பவுட்ரு பண்ணணும். ஸோ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஆறட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம பிரியாணி வந்து தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பெரிய பிரியாணி செய்கிற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே இதில் தான் பண்ணுவேன். எனக்கு இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து இதில் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். வேற எந்த ஸ்பைசஸுமே இதில் ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம மட்டனில் போட்டிருக்கோம், அது இல்லாமல் மசாலாலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல. ஸோ வந்து நம்ம பிரியாணி இலை மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்குங்க. பிரியாணி வந்து டேஸ்ட்டாக வர்றதுக்கு இன்னொரு சீக்ரெட் என்னன்னு நான் சொல்லவா, நமக்கு வந்து வெங்காய தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வரணும். அதுதான் வந்து பிரியாணி வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த வெங்காயத்தை வதக்கும் போது நான் 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் சேர்க்கறதுனால பிரியாணியில வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா ஒரு 6 பச்சை மிளகாய் வந்து நான் சும்மா ரஃப்பாக கீறி இதில் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து நாங்கள் ஆவரேஜாக சாப்பிடுவோம், அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுலேருந்து கூடவோ குறைவோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் மட்டும் மட்டனில் போட்டிருந்தேன், மற்றது எல்லாமே வந்து நான் அந்த பிரியாணியில் தான் சேர்க்குறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அதிகமாக போடாதீங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அதனோட ஃப்ளேவர் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 தக்காளியே வந்து உங்களுக்கு போதுமான அளவு. ஸோ இது நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி மட்டனில் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம், அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை வந்து நான் இதில் ஆட் பண்ணி நல்லா மறுபடியும் வந்து நல்லாவே வதக்கி விட்டுக்கிறேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மசாலா வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து நல்லா ட்ரையாக இருக்கட்டும். ஈரம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மசாலா வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த மசாலா வந்து அரைச்சதுக்கு அப்புறமாவும் கொஞ்ச நேரம் இதை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்லேயே ஈஸியாக பிரியாணி மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மட்டனில் வந்து ப்ரெஷர் இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த பிரியாணியில் வந்து இப்போ ஆட் பண்ணுறோம். இப்போதைக்கு மட்டன் பீசஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி வந்து மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன மசாலா போட்டேன்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் தான் சேர்த்தேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மட்டனில் 1 ஸ்பூன் போட்டிருக்கோம், நம்ம வெங்காயம் வதக்கும் போதே போட்டிருக்கோம் இல்லையா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் தான். ஆனால் இந்த பிரியாணி மசாலா மட்டும் நான் 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பிரியாணி மசாலாலேயே நம்ம வந்து மிளகுலாம் சேர்த்துருக்கோன்றதுனால அந்த காரம் இருக்கும். ஆல்ரெடி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ காரம் வந்து கரெக்டாக இருக்கும். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக இருந்ததுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நவீனா வந்து ரெகுலராக வீடியோ எடுக்கிறதுனால அவளுக்கு என்னமோ குக்கிங்கில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தான். இங்கே பாருங்களேன், எட்டவே இல்லை.
நவீனா மேடம் என்ன பண்ணுறீங்க?
அப்போ கூட ஸ்டூல் போட்டு வந்து பிரியாணியை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நான் வந்து கஷ்டப்பட்டு வந்து இதை வந்து வதக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு பிக் குக் ஆகிட்டேன் நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்து.
Okay, I'm so proud.
தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 அளவு தண்ணி. அதுக்கப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம அதை கனெக்ட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தட்டை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். தண்ணி கொதிக்கிற கேப்பில் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே நவீனா வந்து நான் எடுத்து வச்சிடுறேம்மா, நீங்கள் போயிட்டு உங்களோட ஒர்க்கை பாருங்கன்னா. சரி ஓகே நீ பண்ணுன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஒர்க்கை பார்க்கறதுக்கு வந்துட்டேன். என்னடா இவ்வளோ நேரமாக நேஹாவே காணும் தானே பார்க்குறீங்க. அவள் இருந்தாலும் வீடியோக்கு மேக்ஸிமம் வரமாட்டா, அவளுக்கு வந்து படிக்கிறதுக்கே சரியா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அவ வீட்டில் இல்லை. இன்னைக்கு ஸ்கூலில் வந்து ஃபீல்ட் ட்ரிப் கூட்டு போயிருக்காங்க. விஜிபி போயிருக்கா. எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க மேடம். சரி ஓகே, நவீனா வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிட்டோம். நம்ம வந்து தண்ணி கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா கொதிச்சு வர டைம்ல தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். இதுவும் வந்து ஒரு சின்ன டிப் தான். பிரியாணி வந்து நல்லா உதிரியாக வர்றதுக்கு இது ஒரு டிப்பு நமக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடிக்கடி கரண்டியை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நல்லாவே கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வைங்க. அதுக்கப்புறம் ஷார்ப்பாக ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாமே ஒரு ஹாஃப் பாயிலில் வெந்திருக்கும். தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும் அதில். அதனால இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா தம் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு தோசைக்கல் அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க, இந்த பிளேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய்யை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நெய் நீங்கள் சேர்த்துட்டு தம் போட்டு மூடி வச்சு பாருங்களேன், அந்த நெய்யோட எசன்ஸ் வந்து அதில் இறங்கி வேற லெவலில் இருக்கும் உங்களுக்கு பிரியாணியோட ஃப்ளேவர். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் தான் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக நான் வந்து எக்ஸ்ட்ரா இதுக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணும். நான் என்ன பண்ணேன் தெரியுமா, ஒரு வாழை இலையை கட் பண்ணி அந்த பிரியாணியை வந்து நல்லாவே க்ளோஸ் பண்ணிட்டேன். வாழை ஃப்ளேவரும் அதில் வந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா ப்ரிப்பரேஷனும் ரெடி. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபைனலாக இந்த தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டுக்கு மேலே நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம மேலே வச்சு வெயிட்டுக்காக வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இதனால் என்ன ஆகும்னா மேலே இருக்கிற அரிசியும் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பிரியாணியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே திண்டுக்கல் ஸ்டைல் தலப்பாக்கட்டி பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்ட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி is an emotion. அது வந்து பிரியாணி லவர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நேஹா நவீனா ரெண்டு பேருமே வந்து பிரியாணி லவர்ஸ் தான். ஃபைனலி இந்த பிரியாணிக்கு வந்து ஒரு சின்ன டாப்பிங்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு முந்திரியை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இது வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சும்மா இது ஒரு டாப்பிங்ஸ்க்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பபுமாக்கு எக் ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கா நவீனா. பபுக்கு வந்து இப்போலாம் சிக்கன் மட்டன் வந்து நாங்கள் பீசஸ் போடுறதில்ல. போட்டால் அவனுக்கு வந்து ஸ்டொமக் அப்செட் ஆயிடுது, அவனுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. சிக்கன் சூப் மட்டன் சூப் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவான். ஆனால் இன்னைக்கு நம்ம பிரியாணி பண்ணதுனால நம்ம அதுவும் செய்யல. ஸோ அதனால அவனுக்கு வந்து எக் ரைஸ் வச்சாச்சு.
பாபு ஸ்டே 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 சொன்னேன், வந்தா அடிப்பேன். ஸ்டே. ஈட்.
பிரியாணி செஞ்சு முடிச்ச உடனே நேஹாக்கு தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். சண்டே ஆச்சுன்னா நம்ம வந்து ஃபேமிலியோட தான் லஞ்ச் சாப்பிட்றது. ஆனால் இன்னைக்கு வந்து நேஹா மிஸ்ஸிங். சரி ஓகே, அவள் வந்து அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பா. ஈவினிங் ஒரு வேளை சீக்கிரமாக வந்துட்டானா சாப்பிடுவா. அதனால சரி அவளுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அன்னைக்கு லஞ்ச் வந்து நல்லா தலப்பாக்கட்டி மட்டன் பிரியாணியோட ஆனியன் ரைத்தா அண்ட் எக்கோட சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களும் நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி இந்த பிரியாணி மசாலா ஸ்பெஷலாக ரெடி பண்ணி நீங்கள் இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பபாய்.